தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில தலைவரும் பண்ருட்டி எம்எல்ஏவுமான வேல்முருகன் குடியாத்தத்தில் நிருபர்களிடம் கூறும்போது, திமுக ஆட்சிக்கு வந்தால் பதினைந்தாயிரம் ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வதாக தேர்தல் வாக்குறுதி அளித்தார். அதில் இரண்டாயிரம் பேர் மட்டுமே தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் தங்களுக்கு வேலை கிடைக்கும் என இலவு காத்த கிளி போல காத்து கிடக்கின்றனர். தமிழகத்தில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களை விரைந்து நிரப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழகத்தில் பாலியல் சீண்டல்கள், கற்பழிப்பு, வன்கொடுமைகள் அதிகரித்து வருகிறது. அதில் ஈடுபடுபவர்களை ஜாமீனில் வெளிவராதபடி சிறப்பு கோர்ட் மூலம் வழக்கை விரைவாக விசாரித்து உரிய தண்டனை வழங்க வேண்டும். தமிழகத்தில் வடமாநில தொழிலாளர்கள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அவர்களின் விவரங்களை சேகரித்து கண்காணிக்க வேண்டும். தமிழகத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி பாரபட்சமின்றி அனைத்து ஜாதிகளுக்கும் அவர்களின் எண்ணிக்கைக்கேற்ப கல்வி, வேலைவாய்ப்பில் சம உரிமை வழங்க வேண்டும் என்றார். வேலூர் மாவட்ட பொறுப்பாளர் சுதாகர், கிருஷ்ணகிரி மாவட்ட பொறுப்பாளர், குடியாத்தம் பொறுப்பாளர் உட்பட கட்சியினர் உடனிருந்தனர். இதுபோன்று மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனல் இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த சந்திக்கலாம். நன்றி.